பொட்டு வைத்த பாரதியார். இந்த வீடியோவில் பொட்டு பொட்டை பத்தி என்ன பண்ணுவோம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், இங்க உட்கார்ந்து பேசுறேன். அதாவது கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கலாமா, பொட்டு வைக்கப்படாதா, பொட்டு வச்சா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பிடிக்காதா? அப்படி பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு அம்மா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க திருச்சபைக்கு, ஜெப மையத்துக்கு, ஜெப கூடாரத்துக்கு வரவங்களை சாத்தான் உன் பொட்டு என்னென்ன பொட்டு வச்சிருக்கா, வெளியே போ, அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு விரட்டி விடுறதுனால என்னென்ன இழப்புகள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க திருச்சபை போதகர்களுக்கு போதகர்களுக்கா, அப்படி இல்லைன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கா அப்படின்றத என்ன பண்ணுவோம் தெளிவா பார்ப்போமா? பைபிள்ல இருந்தே பேசுறேன், சரியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவர்கள், என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் மிக மிக குறிப்பா பொட்டு வைக்கலாமா வேண்டாமா? நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டேன். ஆனா பொட்டு வச்சுக்கிட்டு என்னோட பாரம்பரியம் வீட்டில் பொட்டு வைக்க சொல்றாங்க, திருச்சபைக்கு போனா பொட்டை எடுன்றாங்க. எப்படி இரு மாப்புடைய இருதயமா என்னால் என்ன பண்ண முடியல, வாழ முடியலையே. பொட்டு வைக்கலாமா வேண்டாமா? பேசாம கிறிஸ்தவத்தை விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வேண்டான்ட்டு போயிடலாமா? இந்த பொட்டுன்ற இம்முட்டுக்கானோ எத்தனை சென்டிமீட்டர் இருக்கும்? அது அரை அரை இன்ச்சு, அரை இன்ச்சு கூட இல்லை, மில்லி மீட்டர்ல இருக்கிறதுல பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்க, தகராறு வருதே அப்படின்னு குழப்பத்துல பார்க்கக்கூடிய சகோதரிமார்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவதுங்க முதல்ல வந்து முதல்ல நான் கன்க்ளூஷன் சொல்லிடுறேன். இந்த வீடியோவோட என்ன சொல்லுவாங்க, முடிவுரை. பொட்டு வைப்பது அவங்கவுங்க விருப்பம், வச்சாலும் ஒன்று தான், வைக்காட்டியும் ஒன்று தான், வச்சுட்டு போட்டோம். அதுதான் என்ன காரணம் அப்படின்னா, என்னப்பா பொட்டு வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரிங்க, அப்போ நீ எல்லாம் ஒரு கிறிஸ்தவனா, சார்லஸ்ன்னு பேரை வச்சிருக்க, நீ எல்லாம் ஞானஸ்நானம் எடுத்தியால, நீ எல்லாம் திருவிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கியா, சர்ச்சுக்கு போறியா அப்படின்னா, அதனாலதான் என்ன சொல்றேன், இந்த பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு பைபிள்ல டைரக்டா வசனங்கள் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க வாயால சொன்ன அதிகாரங்கள், அதுல எதுலேயுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பொட்டை பத்தி என்ன பண்ணல, பேசல. நான் உன் உள்ளத்தை தான் பாக்குறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாப்ல. பக்கத்துல தொங்கிக்கிட்டு இருந்த திருடன், இன்னைக்கு நீ என் கூட என்ன பண்ணுவ, பரலோகத்துல இருப்ப அப்படின்ட்டு பாவ மன்னிப்பு கொடுத்துட்டு போயிட்டாப்ல. அப்போ இந்த பொட்டு, இதுக்கு நம்ம என்ன ஒரு வசனத்தை சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். யெகூ இஸ்ரவேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்தாள். பாரியா, ஒரு வயசான அம்மா என்ன பண்ணியிருக்குங்க, கண்ணுல மை தடவிக்கிட்டு, லிப்டிக் லிப்டிக் போடலை, கண்ணில் கருப்பு மை தடவிக்கிட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்துருக்காங்க. அபச்சாரம் அபச்சாரம். இந்த வசனத்தை தான் சொல்லுவோம், கரெக்டுங்களா? சரி, இந்த மை மையிடுதல் மையிடுதல் சரியா? அது சரிப்பா. கண்ணுக்கு மை போட்டுக்கலாம், ஹைப்ரோ போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம போடும்போது ஒருவேளை கண்ணுக்குள்ள குத்திரும் அந்த குச்சி, அதனால என்ன பண்ணலாம், பியூட்டி பார்லர் போய் கூட நம்ம மை போட்டுக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்த பொட்டை மட்டும் என்ன பண்றது? அப்போ இந்த மை போடுறது சரி சரின்னு அப்செட் பண்ணிக்கிறோம். இல்லப்பா இந்த மையும் பொட்டும் ஒண்ணு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது? வாரேன். மத்தேயு அதிகாரம், மத்தேயு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க வாயால சொன்னது பெரிய அதிகாரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம். சிரசுனா இருந்து தலை மேல சத்தியமா சொல்றோம்ல. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி சத்தியம் பண்ணாத. அடுத்து, அதின் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. யார் சொல்றாப்ல? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என்ன அர்த்தம்? மீசைக்கும் மண்டைக்கும் டை அடிக்காதங்க அப்பல. மீசைக்கும் மண்டைக்கும் என்ன பண்ணாத? நல்லா பாருங்க, அதின் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உன்னால முடியாது. நீ என்ன பண்ணணும்? கண்மை, பெண்கள் போடுற கண்மையை தான் மீசைக்கும் மண்டைக்கும் மீசைக்கும் தலைக்கும் போடணும். போடாத, உன்னால கூடாது. அது மட்டும் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றா? நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தொன்னு. இருங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன், டக்குன்னு எடுத்துக்க மாட்டேன் சரியா? உங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல பேர் மாதிரி தான் தேடிக்கிட்டு கிடப்பேன். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்னு. நீதியின் வழியில் உண்டாகும் நரை மயிரானது மகிமையான கிரீடம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பாஸ்டர்மார்கள், திருச்சபை போதகர்கள், ஒரு அம்மா பொட்டு வச்சுட்டு வராங்க, அவங்கள நீ உள்ள வராத சாத்தான்னு விரட்டி விடுறோம்ல. நீதி நிமித்தமா உங்களுக்கு என்ன ஆகுது? உங்களுக்கும் எனக்கும் தலைமுடி வெள்ளையாகுது, மீசை நரைக்கி. இது வந்து மகிமையின் கிரீடமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற கிரீடம். அந்த கிரீடத்தை நம்ம என்ன பண்றோம்? தூக்கி போட்டு கலர் சாயம், கருப்பு கலர் சாயத்தை அடிக்கும். இதே புள்ளிங்க என்ன பண்றாங்க? பிரவுன் கலர் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு புள்ளிங்கோ பொறுக்கி பசங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? பெண்கள் போடுற கண்மையை தான் தலைக்கும் மீசைக்கும் டை அடிச்சு விட்டு ஒரு அம்மாவை என்ன பண்றோம்? பொட்டு வச்சுட்டு உள்ள வராத. அப்ப இது எந்த வகையில நியாயம்? எல்லாம் ஒண்ணுதானே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க வாயால சொல்றாப்லப்பா டை அடிக்காதன்ட்டு, அதை விட்டுட்டோம், அடிச்சுக்கிட்டு கிடக்கும். காலையில எலும்பின உடனே மீசைக்கு மண்டைக்கு டை அடிச்சு விட்டு ஒரு அம்மாவை என்ன பண்றது? இன்னும் உன்னை பார்த்து சாத்தான் அப்படின்னா, எனக்கு நான் என்னையும் சேத்தான் சொல்றேன், நானும் மீசைக்கும் தலைக்கும் டை அடிச்சுட்டு தான் என்ன பண்றேன், உட்கார்ந்து இந்த வீடியோவில் பளபளவென்று உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த பொட்டு வைக்கிறது தப்புன்னு சொன்னோம்னா டை அடிக்கிறதும் தப்பு தான். பொட்டுக்கு டைரக்டா வைக்கக்கூடாதுன்னு பைபிள் ஆதாரம் இல்லை. ஆனா டை அடிக்கிறதுக்கு நிறைய ஆதாரம் இருக்கு. இன்னும் எடுக்கணும்னா எடுத்துக்கிட்டே போலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு புன்னா முன்னாடி இருந்த தீர்க்கதரிசிகள் சொல்லல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி வந்த அப்போஸ்தலர்கள் பன்னெண்டு பேரு, அதுல ஒருத்தன் நாண்டு கடி செத்து போயிட்டான், மீதி பதினோரு பேரு. அப்புறம் பவுலு, இவங்கெல்லாம் சொல்லல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க வாயால சொல்றாப்புல, நீ டை அடிக்காத, உன் தலைமுடி உனக்கு கிரீடம், வெள்ளை முடி. அப்ப நம்ம டை அடிச்சு போட்டு பொட்டு வைக்காதன்னு சொன்னா, பொட்டு வச்சுட்டு வர அம்மாவை சாத்தான்னு சொன்னா, அப்ப நம்ம யாரு? என்ன சாத்தான்? பிசாசு. இந்த பொட்டு வச்சுட்டு வரவங்களை நீங்க திருச்சபைக்குள்ள வராதீங்க அப்படின்னு அவங்கள சொல்லி அவங்கள ஏளனப்படுத்தி அவங்கள பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி நம்ம பண்ணி அனுப்புறதுனால நம்மளோட இழப்புகள் என்ன தெரியுங்களா? இது செல்பிஷா பேசலைங்க, நான் எந்த திருச்சபை போதகரும் கிடையாது. எனக்குன்னு ஒரு கூட்டம் டிஷர்ட்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி விசுவாசிகள் ஆயிரம் பேர்லாம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சபை போதகர் உங்களுக்காக, நீங்க கூட்டத்தை இழந்துடக்கூடாது. உங்களோட விசுவாசிகள் ஆத்ம அறுவடையா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது. இன்னைக்கு எதுக்காக ஆர்சிக்கு வந்து கூட்டம் குமியுதுன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது விளம்பரம் பண்றாங்களா? இன்னைக்கு பெண்டிகாஸ்டல் மற்ற திருச்சபைகள் ஆயிரத்தெட்டு விளம்பரம் யூடியூப்ல கடந்துகிட்டு வா என் சபைக்கு வா, என் ஜெப மையத்துக்கு வா, என் ஜெப கூடாரத்துக்கு வா, நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறோம்.
அப்புறம் இந்த எங்க சபையில கன்வென்ஷன் கூட்டம் நடக்கு, இந்த பிரசங்கியார் வராரு, அந்த பிரசங்கியாருக்கு லட்சக்கணக்கில் காணிக்கையை கொடுத்து யூடியூப்ல பிரபலமா இருக்கிறவங்களை புடிச்சு கொண்டு வந்து போட்டு இப்படியெல்லாம் ஆர்சியில பண்றாங்களா? எதுக்காக ஆர்சியில எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் இல்லாம அங்க கூட்டம் குமியுது ரோமன் கேத்தலிக்ல? என்ன காரணம் அப்படின்னா இந்த பொட்டு தான் காரணம். ஆர்சியில என்ன பண்ண மாட்டாங்க, நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து வாம்மா, நீ வச்சிருக்க பொட்டு எங்களுக்கு ஒன்றும் என்ன இல்லை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உறுத்தலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்புல? பைபிள் வசனத்தை படிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் இருபது இருபதாம் அதிகாரம் மூணாம் வசனம். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றது அதுதான். நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கோ, முடிஞ்சு போச்சு. அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்புல? அடுத்து ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனம். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். யார் சொல்றா? பவுல். கொரிந்தியருக்கு மட்டும் எழுதல, ரோமர்களுக்கு மட்டும் எழுதல. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சபை போதகர்கள் உங்க சபைக்கும் தான், உங்க திருச்சபைக்கும் தான் என்ன பண்ணிருக்காப்ல. பவுல் இல்லைன்னா இன்னைக்கு பைபிளே இல்லை. கரெக்டா? அவர் என்ன சொல்றாப்ல, நீங்க எந்த செய்ய என்ன வேணா செய்யுங்கப்பா, ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்பட நீ செஞ்சுட்டு போ, அவ்வளவுதான். பொட்டு வைக்கிறதுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் குறைய போதா? இல்ல. பொட்டு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக, அல்லேலூயா, ஆமேன், சோத்திரம் போடு. நாலு ஏழைகளுக்கு என்ன பண்ணு, மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம், இந்த சிறிய ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செஞ்சீங்க. பசியா இருந்தா இந்தாங்க சாப்பிடுங்க, தாகமா இருந்தா இந்தாங்க தண்ணி கொடுங்க குடுங்க குடிங்க, இந்தாங்க ஜெயில இருந்த விசாரிக்க போங்க, மருத்துவமனையில இருக்கிறவங்கள பார்க்க போங்க, கண்ணை திறந்துக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க, அவங்க கிட்ட ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுங்க. எதை செஞ்சாலும், அல்லேலுயா போட்டாலும் ஆமேன் போட்டாலும், ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலும், அந்நிய பாஷை பேசினாலும், நீ எதை செஞ்சாலும் பொட்டு வச்சுக்கிட்டு தேவ மகிமைப்பட செய், அவ்வளவுதான். அடுத்து ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இருந்து படிக்க. மயிரை பின்னி ஜட போட்டு பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்வதாகிய புறம்பாக புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல். என்னது? தலைமுடியை பின்னுறது, ரெட்டை ஜடை போடுறது, ஒத்த ஜடை போடுறது, பியூட்டி பார்லர் போய் கட் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, தங்க நகை, வைரம் அதெல்லாம் போடுறதோட அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. ஆகவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. யாரு? பேதுரு சொல்றாப்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூடயே இருந்த பன்னெண்டு சீடர்கள்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட ரைட் ஹேண்டா? ஆ ரைட் ஹேண்ட் வந்து ஜான், யோவான். இவர் வந்து லெஃப்ட் ஹேண்டு. இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பத்தோமியா, ஆசரியா, பிதுபியா தேசங்களில் சிதறியவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னோர் ஆவியானவர்களுக்கு சமாதானமும் உண்டாவதாக பெருக கடவது அப்படின்னுட்டு அவர் வந்து பொந்துக்கு, கலாத்தியா, கப்பத்தோமியா, ஆசியா இந்த நாடுகளுக்கு மட்டும் சொல்லலை, தேசங்களுக்கு மட்டும் சொல்லலை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கு என்ன பண்றாப்ல? சாந்த குணம். அப்போ என்னது? வரங்கள். வரங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கும் பில்லி சூனியத்தை விரட்டுற வரம், பேய் பிடிகளை விரட்டுறது, வியாதியை சரிப்படுத்துறது இல்லை. ஆனா கனிகள், எத்தனை கனிகள் மொத்தம்? ஒன்பது கனிகளா? அந்த கனிகளோட நீங்க என்ன பண்ணணும்? அன்பு, சமாதானம், சந்தோஷம், சாந்த குணம், நீடிய பொறுமை, இன்னும் அந்த கனிகளோட இருந்தாவே போதும் ஐயா. பொட்டு வச்சுக்கிட்டு நான் சொல்லலை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பற்பல வாக்கியங்களில் ஏவுகிறார். அதாவது ஒரு குடும்பம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொண்ணு படிச்சா அந்த குடும்பமே படிச்சதுக்கு சமம். அதனால பொம்பளை பிள்ளை என்ன பண்ணு, படிக்க வைக்கலம்பாங்க. கரெக்டா? ஆம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கிறதோட பொம்பளை பிள்ளைய படிக்க வை. அந்த புள்ள என்ன பண்ணுவா, அவளோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பா. அந்த பிள்ளைகளு அப்புறம் பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அந்த குடும்பமே என்ன ஆயிரும், படிச்ச குடும்பம் ஆயிரும். அதே மாதிரிதான் ஒரு பெண், அந்த ஒரு பெண்ணை நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நற்போதனைகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர்னு கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம், இதை நீங்க ஒரு பொண்ணுக்கு சொல்லிட்டீங்கன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல சொல்லுவாங்க, தெருவுக்குள்ள சொல்லுவாங்க, வட்டத்துக்கு சொல்லுவாங்க, மாவட்டத்துக்கு சொல்லுவாங்க, தேசத்துக்கு சொல்லுவாங்க, நாட்டுக்கு சொல்லுவாங்க. உலக நாடுகள் முழுசும் எழுப்புதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்றது ஒரு பொண்ணு மூலமா என்ன ஆகும்? அப்ப நீங்க நூறு ஆம்பளைங்களை விரட்டி விட்டாலும் ஒண்ணும் இல்லை, ஆண்கள் போய் யாருக்கும் சுவிசேஷம் சொல்ல போறது இல்லை. வார வாரம் சர்ச்சுக்கு வருவாங்க, உட்காருவாங்க, ஏதோ கடமுறைக்கு என்ன பண்ணுவாங்க, அல்லேலியா போட சொன்னாலும் அல்லேலியா போட மாட்டாங்க ஆண்கள்.
ஆனா பெண்கள் அப்படி இல்லை, அப்படியே என்ன பண்ணுவாங்க, ஒன்றிடுவாங்க. தேவ பக்தி, பயம் எல்லாமே பெண்களுக்கு அதிகம். அப்ப அந்த மாதிரி ஒரு பெண்ணு ஏதோ யூடியூப்பை பார்த்துட்டோ, பல பேரோட பிரசங்கங்களை பார்த்து, இல்ல வீட்டு பக்கத்துல ஒருத்தர் டிராக்ஸ் கொடுப்பாங்க. டிராக்ஸ் ஊழியம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ரோட்ல நின்று பல பேர் அந்த டிராக்ஸை வாங்கி அவங்க முன்னாடியே கிழிச்சு போட்டு போவாங்க. அந்த வேதனையோட அந்த மாதிரி ஊழியம் பண்றவங்க, மிஷினரி ஊழியம் பண்றவங்க, காடு மலை மேடு போய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை சொல்லி ஆத்தும அறுவடை எங்க அனுப்புறாங்க? ஒரு திருச்சபைக்கு அனுப்புறாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபைக்கு அனுப்புறாங்க. இங்க என்ன பண்றது, நல்ல மீசைக்கு மட்டும் டை அடிச்சு விட்டு முதல்ல சொன்ன மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு பாஸ்டர்மார்கள் பொட்டு வச்சுக்கிட்ட வர வெளியே போ சாத்தானே, அப்பால இப்ப சாத்தானே, நீ நரகத்துக்கு தான் போவ, பொட்டு வச்சுக்கிட்டு என் சபைக்குள்ள வராதன்னு என்ன பண்றது? எத்தனை பேரோட உழைப்ப, எத்தனை பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக சோறு தண்ணி திங்காம பல மிஷினரிமார்கள் கஷ்டப்பட்டு டிராக்ஸ் ஊழியம் பண்றவங்க ரோட்ல நின்று கஷ்டப்பட்டு டிராக்ஸ் கொடுத்து அந்த டிராக்ஸை ஒரு அம்மா படிச்சுட்டு சர்ச்சுக்குள்ள வரவங்கள விரட்டி விடுறோம். ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு. என்ன, யாருக்கு இழப்பு? உங்களுக்கா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேள்வி கேட்பாப்புல, ஏலே மீசைக்கு மண்டைக்கு டை அடிச்சுக்கிட்டு நீ என்ன பண்றா? ஒண்ணு ராஜாக்கள்ல பார்த்தோம்ல, அந்த அம்மா பேர் என்ன, ஏதோ ஒரு அம்மா ராஜா வரும்போது கண்மை போட்டுக்கிட்டு நின்னுச்சு. அதே மாதிரிதான் நீ என்ன பண்றா, சர்ச்சில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட என்னோட பலிபீடத்துல ஃபுல் ஃபிளிட்ல மீசைக்கு மண்டைக்கு டை அடிச்சு போட்டு நிக்கா. உன்னையே நான் சும்மா விட்டு வச்சிருக்கேன், நீ என்னல ஒரு அம்மா வந்துகிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு வருதுன்ட்டு வெளியே போய் சொல்லியிருக்கா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேள்வி கேட்பாப்லையா மாட்டாப்லையா? அப்போ ஆத்தும அறுவடை எப்படி நடக்கும்? நம்ம நம்மளோட சுவிசேஷம் யாருக்கு? எனக்கா? என்கிட்ட வந்து சார்லஸ் தம்பி, இயேசு கிறிஸ்து உனக்காக பிறந்தார், உனக்காக ஊழியம் செஞ்சார், உனக்காக சிலுவையில் அறையப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், நீ என்னல எனக்கு சொல்றது இயேசு கிறிஸ்து எனக்காக பிறந்தாருன்ட்டு? நான் உனக்கு சொல்லுவோம்ல சுவிசேஷம், சொல்லுவானா மாட்டானா? இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர் தம்பி, சார்லஸ் தம்பி நீ ஏத்துக்கோ சொந்த ரட்சகரா. இல்லை நீ என்னல எனக்கு சொல்றது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் வாயால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துங்க, வெறும் இயேசு கிறிஸ்துன்னு கூட என் வாயில வரல, சொல்லுவானா மாட்டானா? அப்ப இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர், உனக்காக பிறந்தார், ரத்தம் சிந்தினார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், இப்போ உன் கூட என்ன பண்றாப்புல ஆவியானவரா? இதை நீங்க யாருக்கு சொல்லணும்? பொட்டு வச்சுக்கிட்டு வர அம்மாவுக்கு சொல்லணும். இந்த பொட்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பெரிய அந்த அம்மா என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டுச்சு, கள்ள புருஷனோட வரவங்களெல்லாம் விட்டுறது திருச்சபைக்குள்ள. போன மாசம் ஏம்மா, போன மாசம் நீ ஒருத்தரோட வந்த, இந்த மாசம் இன்னொருத்தரோட வரியா? ஆமாங்க, எப்படி எனில் எனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது உன் கூட இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, அந்த வேத வசனத்தின்படி நான் நடக்கிறேன், இவர் என்னோட அஞ்சாவது புருஷன். அவங்களெல்லாம் என்ன பண்றது? சோத்திரம் போடுறது. பாஸ்டர் பாருங்க, சோத்திரமா பொட்டு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு அம்மா வந்தா என்ன பண்றது? விபச்சாரியோட கேவலமா நடத்தி திருச்சபையை விட்டு வெளியே விரட்டி விடுறது. யாராவது ஒருத்தரோடையாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேசியிருப்பாங்கன்னு நம்புறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பொட்டை பார்க்கிறவர் இல்லை. பொட்டுக்குள்ள இருக்கிற நெத்தி, நெத்திக்குள்ள இருக்கிற மூளை, மூளை மூளை நரம்பு வரக்கூடிய இருதயம், அதை பார்க்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆத்துமாக்களை இழந்துராதீங்க. ஒவ்வொரு ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றத மிஷினரி ஊழியம், ரோட்ல நின்று டிராக்ஸ் கொடுக்குறாங்களே, அவங்களோட ஒரு நாள் ஏசி ரூம்ல இருக்கிற பாஸ்டர்மார்கள் என்ன பண்ணுங்க, பொட்டு வச்சுக்கிட்டு என் சபைக்குள்ள வராதன்னு விரட்டி விடுற பாஸ்டர்மார்கள் ஒரு நாள் டிராக்ஸ் ஊழியம் கொடுத்து பாருங்க, ஒரு நாள் மிஷினரி ஊழியம் கொடுத்து பாருங்க, பண்ணி பாருங்க. அப்பந்தான் ஒரு ஆத்தும அறுவடையோட வலியும் வேதனையும் தெரியும். சும்மா யூடியூப்ல நாலு வீடியோ போட்டு உடனே அப்படியே கூட்டங்கள், ஏதோ ஒரு வீடியோ என்னது ரீச் ஆன உடனே உங்க சபையை தேடி ஓடி வராங்கல்ல, அந்த அருமை என்ன ஆகாது தெரியாது. ஏதாவது தப்பா மனசு காயப்படுறபடியா என் ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் பாஸ்டர்மார்களை நான் பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க. தயவா என்ன பண்ணுங்க, மன்னிச்சிருங்க. பொட்டு வச்சிருக்க அம்மாமார்களை என்ன பண்ணாதீங்க, பெரிய தேச குற்றம் தீவிரவாதி ரேஞ்சுக்கு நடத்தாதீங்க. நன்றி.